வாழ்க்கையிலே மிக பெரும் செல்வத்தை பெறுவதற்கு வள்ளல் பெருமான் ஒரு பாட்டை சொல்லியுள்ளார். இந்த பாட்டை கேட்டாலே உங்க வீட்டில் மிக பெரும் செல்வ நிலைகள் கூடும். அதாவது தங்கம், வைரம், வைடூரியம்னெல்லாம் சொல்றோம் இல்லையா, அது போன்ற ஒரு செல்வ நிலைகள், பேங்க்ல எக்கச்சக்கமான பணம், எங்க பார்த்தாலும் நிலம், வீடுகள்லாம் சேரும். அந்த பாட்டை முதல்ல பாடிடுறேன். என்னன்னா, அற்புத திருவை மார்பில் அணைத்த பேரழகா போற்றி. மகாலட்சுமியை தன் இதயத்திலே மகாலட்சுமியையும் பூதேவியும் வைத்துள்ள ஸ்ரீ வெங்கடேச பெருமாளே நாராயணா உன்னை போற்றி. அற்புத திருவை மார்பில் அணைத்த பேரழகா போற்றி. பொற்புரு திகிரு சங்கு பொருந்து கை புனிதா போற்றி. திருப்பதி ஏழுமலையான நினைச்சுக்கிறீங்க, வைர கிரீடம் அணிந்து கொண்டிருக்கிறார். மார்பிலே மகாலட்சுமியும் பூதேவியும் இருக்கிறார்கள். அவரது மார்பிலே அந்த காட்சி அப்படியே காண்றீங்க, அப்படியே ரத்தினங்கள் ஜொலிக்கிறது. அவர் கையில திகரு சங்கு அப்படின்னு சொன்னால் என்னன்னா, அங்க சக்கரம் சொல்கிறோம் இல்லையா, பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சக்கரம், அந்த சக்கரத்துக்கு பேரு சுதர்சனர்னு பேரு. அந்த சுதர்சனத்தையும் அங்கே இருக்கக்கூடிய சங்கு, ஏனென்றால் சங்கு என்பது ஓம்கார ஒலியை எழுப்பக்கூடியது. அப்போ இந்த ரெண்டத்தையும் கற்பனை பண்றீங்க. பொற்புரு திகரு சங்கு பொருந்துகை புனிதா போற்றி. வற்புரு பிணிதீர்த்தென்னை காத்தருளும் வரதா போற்றி. அது என்ன வற்புரு பிணி தீர்த்து என்னை காத்தருள் வரதா போற்றி? வறுமை, நோய், சண்டை, சச்சரவு இதெல்லாம் தான் வற்புரு பிணி அப்படின்னுவாங்க. அதாவது தீராத வினைகள், இதையெல்லாம் தீர்த்து வைத்து எங்களை காக்கும் வரதா போற்றி. வரதா அப்படின்னா வரம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், வாழ்க்கையில ஏதோ ஒரு நல்ல செயல்கள் நடக்கக்கூடியது. அப்பொழுது அந்த வரதா அப்படின்னால் எனக்கு வரத்தை தா அப்படின்னு அர்த்தம். அதனால்தான் வரதா அப்படின்னு பெருமாளுக்கு ஒரு பேர் உண்டு. அதனால்தான் வரதராஜன் அப்படின்வாங்க. வரம் தருவதிலே அரசனாக இருக்கக்கூடியவன் பெருமாள் வெங்கடேசன் ஏழுமலையான். அப்போ என்னன்னா, எப்பெல்லாம் ஏழுமலையானை நினைக்கிறோமோ நம்ம வாழ்க்கையில ஏழ்மை அகன்று விடும். இப்போ மீண்டும் வருவோம். அப்போ மகாபாரத யுத்தம் முடிந்தது. தர்மராஜன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். எங்கும் செல்வம் நிறைந்திருக்கிறது, எங்குமே தங்கம் இருக்கிறது. எப்பவுமே இறைவனை நினைக்கும் பொழுது மகாலட்சுமியை கட்டாயம் நினைக்க வேண்டும், செல்வத்தை நினைக்க வேண்டும். வீடு வாசல் வேண்டும், வண்டி வாகனங்கள் இருக்கிறது, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. அப்போ எல்லாருக்குள்ளேயும் ஒரு சந்தேகம், இந்த யுத்த நிலைகளில் அதிகம் போரிட்டது யார், வெற்றி பெற்றது யார், எவ்வாறு யார் சண்டையிட்டார்கள்னெல்லாம். அப்பொழுது வானத்திலே ஒரு யக்ஷராஜன் இருக்கிறார், ஒரு யக்ஷன் இருக்கிறார். அவர் பேர் பர்பரிக் அப்படின்னு ஒரு தேவத்தை. உடனே மகாலட்சுமி சென்று கேட்கிறார்கள், அம்மா இந்த யுத்தத்தில் எப்படி வெற்றி கிடைத்தது, இந்த யுத்தத்தில் நிகழ்ந்தது என்ன அப்படின்னாங்களாம். உடனே அம்மா மகாலட்சுமி சிரித்துக்கொண்டே சொன்னார், மாயவன் மாலவன் மாதவன், அவன் மகிமைகளை யாரும் அளவிட முடியாது, அவன் பெருமைகளை அவ்வளவு எளிதில் சொல்லிவிட முடியாது. அப்பொழுது அந்த சாட்சாத் அந்த குருவாயூரப்பன் கிருஷ்ணனே இந்த யுத்தத்திலே வெறும் பார்த்த சாரதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அது என்ன பார்த்த சாரதி என்று சொன்னால், கண்ணன் கண்ணாக இருக்கின்றான். கண்ணினிலே உலகத்திலேயே உடலிலே முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் உடலிலே நமக்கு அனைத்து காட்சிகளையும் காணக்கூடிய இந்த கண் தான். அதனால தான் வள்ளல் பெருமான் கூட கண்ணை சிறப்பித்து சொல்லியிருப்பார், கண்ணனையும் சிறப்பித்து சொல்லியிருப்பார். அப்போ அந்த கண்ணன் அந்த யுத்தத்திலே பங்கு பெற்ற யுத்தம் மகாபாரதம், அதில் வெற்றி எப்படி கிடைத்தது அப்படின்னாங்க. அப்பொழுது அந்த யக்ஷராஜன் பர்பரிக்கை அழைக்கிறார்கள். பர்பரிக் அந்த யுத்தத்திலே யார் பக்கமும் சண்டையிடாமல் யுத்தத்தை மட்டும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். உடனே அந்த காட்சிகளை காட்டினான். நான் அந்த யுத்தத்தை கண்டேன், அங்கே இருபுறமும் ஒரே ஒரு சக்தி தான் செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த அந்த கிருஷ்ண பரமாத்மாவின் சுதர்சன சக்கரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பொற்பொரு திகரி சங்கு பொருந்துகை புனிதா போற்றின்னு வள்ளல் பெருமான் பாடினார் இல்லையா, அந்த சக்கரம்தான் இரண்டு பக்கமும் யுத்தத்தின் வெற்றியை தீர்மானித்துக் கொண்டிருந்தது. மக்கள் தாங்கள் ஏதோ போரிட்டு வென்றோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே பெருமாள் சக்கரம் உள்ளதோ அந்த இடத்துல வெற்றி இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கே மகாலட்சுமியும் பெருமாளும் இருக்கிறார்களோ அங்கே வெற்றி வந்து விடுகிறது. நாம் நம் செயலால் இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம். அவ்வாறு அல்ல, வாழ்க்கையிலே உங்களுக்கு வெற்றியை தருவதற்காக பெருமாள் காத்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவர் பேர் என்ன, பெரும் ஆள். இருக்கிறதுலே பிக்கெஸ்ட் மேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஊர்லயே பெரிய ஆள் உனக்கு தெரியும் யான்னு. அப்போ இந்த பிரபஞ்சத்திலேயே பெரிய ஆள் யார்? பெரும் ஆள். அப்போ இந்த பெருமாள் என்று சொல்லக்கூடிய விஷ்ணுவின் பரிபூரண அனுகிரகம் கிடைத்ததனால்தான் இந்த பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். அதனால்தான் பாண்டவர் தூதனாக பலித்தருள் பரனே போற்றின்னு வள்ளல் பெருமான் பாடினார். மீண்டும் அந்த வள்ளல் பெருமான் செல்வத்திற்காக தந்த ஒரு பாடலை பாடி கொள்கிறேன். காராய வண்ண மணிவண்ண கண்ண கனசங்கு சக்கரதரணீள் சீராய தூய மலர்வாயனேய ஸ்ரீராம ராம எனவே தாராய வாழ்வு தரு நெஞ்சு சூழ்க தாமோதராய நம ஓம். நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவே. இதில் என் குருநாதர் சொல்வார், தாராய வாழ்வு, நல்ல வாழ்வு வேணும் சார், எனக்கு நல்லா வாழறான் சார் அப்படின்லாம் சொல்வாங்க. அந்த வாழ்வை தரக்கூடிய பாடல். அப்போ இந்த பாடலை உங்களால் படிக்க முடியலன்னாலும் பரவாயில்ல, நான் அந்த படிக்கக்கூடிய நேரங்கள் இருக்கு இல்லையா, அதை திருப்பியும் ரீவைண்ட் செய்து உங்கள் மனதிலே என்ன ஆசைகள் இருக்கின்றனோ, அப்பா கிருஷ்ணா கோவிந்தா கோபாலா மதுசூதனா மாதவா திரிவிக்ரமா, எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்லைப்பா, நீதான்ப்பா. அம்மா மகாலட்சுமி, எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்லைம்மா. நாங்கள் எப்போ வினைகள் பண்ணியிருந்தாலும் சரி, எத்தனையோ வினைகள் பண்ணியிருக்கிறோம், வாழ்விலே துன்பங்கள் துயரங்களால் அவதிப்படுகிறோம். எங்கள் உள்ளத்தில் இருந்து நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். எங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தா, செல்வத்தை தா, வளத்தை தா. எங்களுக்கும் நல்ல பங்களா வீடு, மாடி வீடெல்லாம் தேவை. எங்களுக்கும் வண்டி வாகனங்கள் தேவை. எங்கள் வாழ்க்கையில எங்களுக்கும் பொன்னாபரணங்கள் தேவை, தங்கம் தேவை, வீட்டில் மங்களகரமாக இருக்கணும், எங்கள் பிசினஸ் செழிக்கணுமா அப்படின்னு மனசார வேண்ட துவங்குங்கள். வாழ்க்கையிலே வெற்றி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. சிவ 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 சிவ.